தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
பலரும் நம்ம நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாக பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. நம்ம நேயர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி வரும் நாட்களில் நிறைய அரசியல் பேச வேண்டியிருக்கு. பல்வேறு அரசியல் பரபரப்புக்கு மத்தியில் நாடாளுமன்றத்தினுடைய குளிர்கால கூட்டத்தொடருடைய ஃபர்ஸ்ட் நாள் செஷன் வந்து எண்ணிக்கை கூடியதுக்கு கூடியதும் அவை வந்து ஒத்திவைக்கப்படக்கூடிய நடவடிக்கை நடந்திருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகளுக்கு நோஸ்கர் கொடுக்கணும், ஏன்னா தொடர்ச்சியான தோல்வியில் அவங்க சந்திக்கிறாங்க, அவங்களுக்கு சில நோஸ்கர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடியும் பாஜகவும் ரெடியாக இருந்தாங்க. ரொம்ப ஆவலோட இந்த அவையை எதிர்பார்த்துருந்தாங்க. ஆனால் எதிர்பார்க்காத திருப்பமாக வந்து பிரதமர் மோடிக்கு எதிர்கட்சிகள் ஒரு நோஸ்கட் கொடுத்துட்டாங்க. பிரதமர் மோடி அவையிலேருந்து எதிர்ச்சி வெளியே ஓடி இருக்கிறாரு. அதோட பின்னணி என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பேசுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த ஆண்டுக்கான இறுதி கூட்டத்தொடர், அதாவது குளிர்கால கூட்டத்தொடர் அப்படிங்கிறது இன்றைக்கு துவங்கியிருக்கு. போன வாரமே தெரியும் வந்து இந்த அவை அப்படிங்கிறது நாடாளுமன்றத்துடைய விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு வந்து அறிவிச்சார். கிட்டத்தட்ட பத்தொன்பது நாட்கள் இந்த அவை நடைபெறும். லீவு நாள்லாம் கழிச்சுட்டு பதினஞ்சு நாட்கள் நடைபெறக்கூடிய முக்கியமான அவை இது. இந்த அவையில் ஆளும் பாஜக வந்து குறிப்பாக ஒரு பதினாலு மசோதாக்களை கொண்டு வந்து சட்டமாக்குறதுக்கான ஒரு ஐடியாவோட உள்ள என்ட்ராகிறாங்க அப்படிங்கிறது கவனிக்கத்தக்க ஒரு விஷயம். அதில் அந்த பதினாலுல ரொம்ப முக்கியமான விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு விஷயம். ஒன்று என்னன்னா atomic energy bill two thousand twenty five. இது என்ன பண்ணுதுன்னா வந்து இனிமேல் அணுமின் நிலையம் சம்பந்தமான விஷயத்துல பிரைவேட்டும் துவங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சர்ச்சை நிறைந்த ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வர போறாங்க. அதுங்கிறது கவனிக்கத்தக்க ஒரு முக்கியமான விவகாரம். அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்திய உயர்கல்வி ஆணைய மசோதா. இது ரொம்ப ஒரு முக்கியமான விவகாரம். கல்வியில வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அதிகபட்சமான அதிகாரத்தை பெறுவதற்காகவே இதை கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே கல்வி அப்படிங்கிறது வந்து பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய விஷயம். அதில் மத்திய அரசு மாநில அரசுக்கு ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இதன் மூலமாக சுப்பீரியர் பவர் வந்து அவங்க கைக்கு கொண்டு போகிறதுக்காக தான் வந்து இதை முயற்சி எடுத்திருக்காங்க. இது இந்த முயற்சி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தேசிய கல்விக் கொள்கையில் ஒரு சாராம்சமாக இருந்த விஷயம். அதை தனியாகவே இந்த செஷனில் வந்து ஒரு சட்டமாகவே கொண்டு வரதுக்கான காத்திருக்காங்க அப்படிங்கிறது கவனிக்கத்தக்க விஷயம். இந்த கல்வியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உயர்கல்வியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து மூணு செஷனாக பிரிச்சிருப்பாங்க. அதாவது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜை நிர்வகிக்கிறதுக்கு இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் இருக்குது. அது வந்து தனி இண்டிபெண்டன்ட் பாடியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இன்ஜினியரிங் மற்றும் டெக் சம்மந்தமான காலேஜஸை நிர்வகிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக டெக் சார்ந்த இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சில் தனியாக இருக்குது. அதுக்கு தனியாக ஒரு கவுன்சில் இருக்குது. அந்த கவுன்சில் வந்து அது ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி இயங்கிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி டீச்சர்ஸ் சார்ந்த விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து national council of teachers education department தனியாக இருக்குது. இந்த மாதிரி மூணு விதமான ஸ்ட்ரக்சரில் தான் வந்து உயர்கல்விங்கிறது இந்திய அளவில் நிர்வகிக்கப்பட்டிருந்த ஒரு விஷயம். இப்போ அது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி அவங்க அதை எப்படி மாற்றுறாங்கன்னா higher education council of India அப்படின்ற மாதிரியான ஒரு சட்டத்தை இயற்ற காத்திருக்காங்க. இதன் மூலமாக சுப்பீரியர் பவர் வந்து மத்திய அரசுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை தடுக்கிறதுக்கான விஷயங்கள் வந்து கல்வியாளர்கள் தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய சிக்கல் இருக்குது இதில் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இந்த விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான சப்ஜெக்டாக கவனிக்கிறோம். மூணாவது பார்த்தீங்கன்னா வந்து நேஷனல் ஹைவே டிபார்ட்மெண்ட். இதில் வந்து என்னன்னா நேஷனல் ஹைவேஸ்க்காக வந்து நிலம் படுத்துறது தொடர்பான ஒரு முக்கியமான ஒரு மசோதா. இந்த மசோதாவும் பார்லிமெண்ட்ல வந்து இந்த செஷனில் வந்து சட்டமாகிறது காத்திருக்காங்க. இது மூணுமே வந்து கட்டாயமாக மிகப்பெரிய அளவில் எதிர்கட்சிகளோட டிஸ்கஷன்ஸோட நடைபெற வேண்டிய ஒரு விவகாரம். எதிர்கட்சிகளோட டிஸ்கஷன்ஸ் இல்லாமல் நிறைவேற்றப்பட்டுச்சுன்னா அது நிச்சயமாக சொசைட்டியில் வந்து பல்வேறு பிரச்சனை எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்குது, பெரிய போராட்டங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது கவனிக்கத்தக்க விஷயம். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், பல்வேறு நாடாளுமன்ற செஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய அளவில் டிஸ்கஷன்ஸ் இல்லாமல் வந்து எதிர்கட்சிகள் வந்து வெளியேற்றம் செய்கிறது அல்லது அவை முடக்கப்படுறது அப்படின்ற மாதிரி நடந்து எதிர்கட்சிகளை சஸ்பெண்ட் செய்யப்படுறது அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம பார்த்துருப்போம். கடந்த காலத்தில் நூற்றி நாற்பது எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு பல மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரியான ஒரு உச்சகட்ட ஜனநாயகமே இல்லாத ஒரு பார்லிமெண்ட் வந்து பிரதமர் மோடி நமக்கு காமிச்சிருக்காரு. ஸோ வந்து இந்த முறை அந்த மாதிரி நடைபெறக்கூடாது அப்படிங்கிறதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. ஸோ வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு காத்திருந்த எதிர்கட்சிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆல்ரெடி தங்களுடைய மாநிலம் சார்ந்த பல பிரச்சனைகளை கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டேட்லையும் ஒரு பிரச்சனை இருக்குது. அப்புறம் இந்திய தலைவர் சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. இப்போ இந்திய தலைவர் பிரச்சனை பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்ஐஆர் ஆக்டிவிட்டி ஒரு பன்னிரெண்டு ஸ்டேட்ஸில் நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த எஸ்ஐஆர் ஆக்டிவிட்டி அதை எதிர்த்து எதிர்கட்சிகள் வந்து அவையை ஒத்தி வச்சுட்டு அதை டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய கேபிட்டல் டெல்லி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஏர் பொல்யூஷன்ஸை எதிர்கொண்டுட்டு இருக்கு. அது சார்ந்த டிஸ்கஷன் செய்யறதுக்காக எதிர்கட்சிகள் தயாராக இருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு உள்ளிட்ட இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா இங்கே நமக்குன்னு உண்டான சில பிரச்சனைகள் இருக்குது. இந்த விவசாயிகள் வந்து கொள்முதல் செய்யக்கூடிய அந்த நெல்லுக்கான ஈரப்பதத்தை வந்து பதினேழு சதவீதத்திலேருந்து இருபத்தி ரெண்டு சதவீதமாக உயர்த்தணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கோரிக்கை. அதனால் மிகப்பெரிய அளவில் டெல்டா விவசாயிகள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இது சார்ந்த டிஸ்கஷன்ஸ் கொண்டு வரதுக்கு இருந்தாங்க. இந்த மாதிரி பகுதி பகுதியாக நிறைய பிரச்சனையை கொண்டு வந்தாங்க. எல்லாத்துக்கும் இன்னைக்கு வந்து டிஸ்கஷன் ஆரம்பிக்கணும் அப்படின்னு மாதிரி வந்தாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் ஸ்பேஸ் கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக இன்னைக்கு வந்து பிரதமர் மோடி என்ன பண்ணாருன்னா, ஒரு ப்ரெஸ் மீட் நடத்தணும்னு சொல்லிட்டு வழக்கமாக அவர் தான் பேசுவார். அங்கே கொஷின்ஸ் எதுவும் இருக்காது, ப்ரெஸ்ஸை பார்த்து பேசுகிற மாதிரியான ஒரு செட்டப்பு. அங்கே என்ன சொன்னார்னா வந்து யங்ஸ்டர் நிறைய இளம் வயது எம்பிக்கள் உள்ள வந்திருக்காங்க, அவங்க பேசுவதற்கான ஸ்பேஸ் கொடுக்கணும், அதனால எதிர்கட்சிகள் கோஆப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. எதிர்கட்சிகளை நோஸ்கட் பண்ற விதமாக என்ன சொன்னார்னா, எதிர்கட்சிகள் தொடர்ச்சியாக தேர்தலில் தோல்வி அடைஞ்சிட்டே இருக்காங்க, தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு எதிர்கட்சிகளுக்கு சில டிப்ஸ் எல்லாம் வழங்க போறேன் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய எதிர்கட்சியில நோஸ்கட் பண்ற மாதிரி விஷயமா சொன்னாங்க. ஏன்னா இவங்க எஸ்ஐஆர் விஷயத்தை எதிர்த்தாங்கன்னா உடனே இவங்க அதை தான் எடுத்து வைப்பாங்க, நீங்க தேர்தல் தோல்வி அடைகிறீங்கிறதுக்காக எஸ்ஐஆர் வந்து ஒரு காரணம் சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் அதை எடுத்து கவுண்டர் அட்டாக் பண்றதுக்காக ஒரு பிளானோட வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து எதிர்கட்சிகள், ஏன்னா தொடர்ச்சியாக பீகார் எலெக்ஷனில் மிகப்பெரிய தோல்வி, அதுக்கு முன்பு டெல்லி எலெக்ஷனில் தோல்வி, தொடர்ச்சியாக தோல்விகள் வந்து எதிர்கட்சிகள் சந்திச்சுட்டே இருக்காங்க. இந்த மாதிரி வந்து எதிர்கட்சிகளுக்கு ஒரு பெரிய நோஸ்கட்டை வந்து பரிசீலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவும் பிரதமர் மோடியும் ஒரு திட்டத்தோட தான் வந்தாங்க. ஆனால் வந்து அதெல்லாம் முறியடிக்கும் விதமாக என்ன பண்ணாங்கன்னா வந்து ரொம்ப அழகாக வந்து நாடாளுமன்றத்தினுடைய ராஜ்யசபாவுடைய எதிர்கட்சி தலைவர் வந்து திரு காங்கிரஸ் கட்சியினுடைய எதிர்கட்சி தலைவர், அஃபிஷியலாக நேஷனல் காங்கிரஸினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே ரொம்ப அழகாக ஒரு கேள்வி எழுப்பினார். அந்த கேள்வி என்னன்னா, போன நாடாளுமன்ற கூட்டத்தொடருடைய தொடர்ச்சி இன்னைக்கு எழுப்பினார். ஏன்னா வந்து இன்னைக்கு பிரதமர் மோடி அது என்ன விஷயன்றத சொல்ல வரேன். அதுக்கு முன்பு என்னன்னா, இன்னைக்கு போன நாடாளுமன்ற கூட்டத்தொடருக்கும் இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடருக்கும் நடந்த ஒரு முக்கியமான சேஞ்சஸ் என்னன்னா, போன நாடாளுமன்ற கூட்டத்தொடருடைய ராஜ்யசபா நாடாளுமன்றத்தின் மேலவையினுடைய ஸ்பீக்கர் யாருன்னா வந்து திரு தன்கர் ராஜினாமா செஞ்சதுனால வந்து டெபுட்டி ஸ்பீக்கர் தான் வந்து அதை ஹோஸ்ட் பண்ணார் அப்படின்றத கவனிச்சோம். இப்போ இந்த முறை பார்த்தீங்கன்னா வந்து எலெக்ஷன் நடத்தப்பட்டு தமிழ்நாட்டை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அங்கே ஒரு குடியரசு துணைத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஸோ வந்து அவர் தான் வந்து ராஜ்யசபாவோட ஸ்பீக்கராக இருக்கார். ஸோ வந்து அவரை welcome பண்ணும் விதமாக, அவரை புகழணும் அப்படிங்கிற ஒரு விதமாக தான் வந்து இன்றைக்கு நாடாளுமன்றத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி வந்திருந்தார் நம்ம கவனிச்சோம். அதே மாதிரி தான் அங்கே நடந்துச்சு. ஆனால் எதிர்பார்த்த விதமாக ஒரு திருப்பமாக எதிர்க்கட்சியில் ஒரு கேள்வி எழுப்புனாங்க. அது என்னன்னா, இதுக்கு முன்பு ராஜ்யசபாவோட ஸ்பீக்கராக இருந்த இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் ஏன் ராஜினாமா செஞ்சார் அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புனாங்க. அவர் ஏன்னா ராஜினாமா செய்கிறதுங்கிறது இயல்பான விஷயம் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இதற்கு முன்பு இந்திய அரசியல் வரலாற்றில் எந்த ஒரு குடியரசுத் தலைவருக்கும் ஜெகதீப் தன்கருக்கு பின்பற்ற மாதிரியான ஒரு ஸ்டெப்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணல, முற்றிலும் ஒரு புதிய ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க. அந்த ஸ்டெப்ஸ், அதாவது நீங்கள் அவர் விஷயத்தில் பின்பற்றப்பட்ட அந்த நடைமுறையை பார்த்தீங்கன்னா விசித்திரமாகவும் ஒரு ஜனநாயகத்துக்கு எதிராகவும் இருந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தை ரைஸ் பண்ணுறாங்க. என்னன்னா அவருக்கு, அதாவது அவர் அவர் ஏற்கனவே என்ன சொன்னாலும் தன்னோட உடல்நிலை காரணமாக காமிச்சு ஓய்வு பெற்றிருந்தார் நம்ம கவனிச்சோம். ஆனால் அந்த விஷயங்கள் எதுவுமே வெளிப்படைத்தன்மையோட இல்லை அப்படிங்கிறது ஒரு சார்ஜஸாக இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு குடியரசு துணைத் தலைவருக்கு, ராஜ்யசபாவோட ஸ்பீக்கருக்கு அவர் த பதவி விட்டு வெளியேறாரு, ராஜினாமா செய்கிறாரு அப்படின்னா பிரிவு உபச்சார விழா அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக நடைபெறும். அந்த வாரம் விழா அவருக்கு ஏற்பாடு செய்யப்படவே இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த பதவியை, தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணிட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் ஹைட் ஆயிட்டார், தலைமறைவு ஆயிட்டார் அப்படிங்கிற விஷயம்லாம் அவங்க எழுப்புனாங்க. அவர் எங்கே இருக்கிறார் என்னன்றது கண்டுபிடிக்க முடியாத மாதிரி இருந்துச்சு, அவரை யாருமே ரீச் பண்ண முடியாத மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து ஜெகதீப் தன்கர் விவகாரங்கிறது ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பு ரொம்ப சீரியஸான விவகாரமாக மாறி இருந்துச்சு, நம்ம தெரியும். ஜெகதீப் தன்கர் ஏன் ராஜினாமா பண்ணார் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோ பேசியிருக்கோம். நான் வேணா கீழே கூட அந்த டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோ பற்றிய லிங்க் கொடுக்குறேன், பாருங்க. அதாவது ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா வந்து அலகாபாத் உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதியாக இருந்த திரு யஷ்வந்த் வர்மா அவரோட வீட்டில் வந்து கணக்கில் வராத அதிகமான அளவில் வந்து பணங்கள் கைப்பற்றப்பட்டுச்சு, எரிந்த நிலையில் பணம் கை கைப்பற்றப்பட்டுச்சு. ஸோ அவர் சார்ந்த விஷயம், அதாவது ஒரு நீதிபதி வீட்டில் எப்படி இவ்வளோ பணம், அவர் வந்து வழக்குகளுக்காக பணம் பெற்றார் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய சீரியஸான டிஸ்கஷன் போச்சு. அவர் சார்ந்த விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணி அவரை வந்து பதவியிலிருந்து நீக்கணும் அப்படின்றதுக்காக அவருக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு மசோதா. அந்த விஷயத்தை வந்து தன்கர் வந்து என்டர்டெயின் பண்ணிட்டாரு. எதிர்கட்சியில் கொண்டு வந்த அந்த கவன ஈர்ப்பு சப்ஜெக்ட் விஷயத்தில் அவர் வந்து என்டர்டெயின் பண்ணார் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, அதே அலகாபாத் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருக்கக்கூடிய திரு சேகர் குமார் யாதவ், இவர் வந்து என்னன்னா வந்து ஒரு பாஜக இருக்கக்கூடிய ஒரு நான்காம் தர பேச்சாளர்கள் பேசுகிற மாதிரியான வெறுப்பு பிரச்சாரத்தை, ஏன் பிரதமர் மோடி பேசியிருக்காரு வெறுப்பு பிரச்சாரத்தை, அந்த மாதிரியான வெறுப்பு பிரச்சாரத்தை இவரே ஒரு நிகழ்ச்சியில் ஆர்எஸ்எஸ் உடைய அமைப்பு ஒன்று ஆர்கனைஸ் பண்ண ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இஸ்லாமியருக்கு எதிராக அவரே பேசின ஒரு பேச்சு, கான்ஸ்டியூஷனை வயலேட் பண்ணுற மாதிரி அந்த கான்ஸ்டியூஷன் போஸ்ட்டில் வகிக்க தகுதியற்ற நபராக அவர் அந்த பேச்சை காமிச்சிச்சு. அந்த நபருக்கு எதிராகவும் ஒரு விஷயத்த இதே தன்கர் வந்து என்டர்டைன் பண்ணிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த விஷயங்களுக்காக தான் வந்து அவர் வந்து நீக்கப்பட்டார். ஏன்னா எதிர்கட்சிகளுக்கு சாஃப்ட் கார்னர் நோக்கி நகராரு, ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்காரு தன்கர் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து கிளப்பப்பட்டுச்சு. ஸோ அதனுடைய விளைவாக வந்து அவர் வந்து தன்னோட பதவி ராஜினாமா செய்யப்பட்டு, அது இமீடியட்டாக ராஜினாமா செய்யப்பட்டு செஞ்சாரா செய்யப்பட்டாரா அப்படிங்கிறதெல்லாம் பெரிய கேள்வி. அதில் ஏற்கனவே நம்ம அதை பற்றிலாம் பேசியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடந்து முடிஞ்சுது. ஸோ இப்போ என்னன்னா இன்னைக்கு அந்த விஷயத்தை எதிர்கட்சிகள் ரொம்ப அழகாக கேள்வி எழுப்புறாங்க. இப்போ எஸ்ஐஆர் பற்றி அவங்க கேள்வி எழுப்பல, டெல்லி ஏர் பொல்யூஷன் விவகாரத்தை பற்றி கேள்வி எழுப்பல, ரெண்டாவது நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது அதை பற்றிலாம் அவங்க கேள்வி எழுப்பி ஸ்டேட் சார்ந்த பிரச்சனை எதுவும் கொண்டு வரல. அவங்க எங்கே ஆரம்பிக்கிறாங்கன்னா, போன நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் விட்டு போனீங்களே அங்கிருந்து ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயத்தில் ஆளுங்கட்சி எம்பிக்கள், பாஜக எம்பிக்கள், கூட்டணி கட்சியோட எம்பிக்கள்லாம் வந்து ரொம்ப கொந்தளிக்கக்கூடிய விஷயத்தை பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி இமீடியட்டாக அவையை விட்டு கிளம்பி ஓடிட்டார் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ வந்து எனிவே அவை முடக்கப்பட்டுச்சு இன்னைக்கு அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு அவையும் முடக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்க வேண்டியதாக இருக்குது. கவனிக்கத்தக்க ஒரு விஷயம் என்னன்னா, பார்லிமெண்ட்ல கொண்டு வரக்கூடிய எல்லா மசோதாக்களும் பெரிய அளவில் இரண்டு கட்சிகளால் விவாதிக்கப்பட்டு அது வந்து சட்டமாக நிறைவேறும் போது மட்டும்தான் பெரிய அளவில் நாட்டில் போராட்டங்கள் இல்லாமல் இருக்கும். இல்லாத பட்சத்தில் அந்த சட்டங்கள் ஒருதலைபட்சமாக நிறைவேற்றப்படக்கூடிய எல்லா சட்டங்களுமே பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் ஒரு பெரிய கொதிநிலை ஏற்படுத்த செய்து, இது பற்றி ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான ப்ராப்பரான டிஸ்கஷன்ஸ் இல்லாமல் சட்டமாகக்கூடிய எல்லா மசோதாக்களுமே வந்து சமுதாயத்தில் பிரச்சனை ஏற்படுத்துது, அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் வழக்கத்துக்கு மாறா அந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் தொடர்ச்சி நம்ம பார்த்துட்டே இருக்கோம் பார்லிமெண்ட்டில். ஸோ இந்த பார்லிமெண்ட் செஷன் அதை வந்து சுமூகமாக நடக்கணும். எதிர்கட்சிகள் கேட்கக்கூடிய ஆக்கப்பூர்வமான எல்லா கேள்விகளுக்கும் ஆளுங்கட்சி டீசெண்டான பதில் கொடுக்கும்போது அங்கே எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவை முடுங்கணுங்கிறதான் ஆளும் கட்சியோடைய ஒரு அதிகபட்ச எண்ணமாக இருக்குது. அந்த ஸ்பேஸை எதிர்கட்சிகள் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம எதிர்கட்சிகள்கிட்ட சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. அந்த ஸ்பேஸை கொடுக்காம டீசெண்டாக ஆளுங்கட்சி வாங்க வேண்டிய பதில்களை பெற்று அதன் மூலமாக வந்து ஆளுங்கட்சியோட நேர்மையற்ற முறையில் ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க அப்படின்னா அதை வந்து மக்கள் மன்ற அம்பலப்படுத்துகிற வேலையை எதிர்கட்சி செஞ்சால் கரெக்டாக இருக்கும். அதை விட்டுட்டு அவையை முடக்கிட்டு எதிர்கட்சிகளோட பார்ட்டிசிபேஷன்ஸே இல்லாமல் எல்லாமே எல்லா மசோதாவும் சட்டமாக்கப்படும் பொழுது அது சமுதாயத்தில் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்த போகுது. ஸோ வரும் நாட்களில் இந்த விஷயங்கள்லாம் எப்படி நகரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி தான் ஃபஸ்ட் நாள் செஷன், அடுத்த இன்னும் பதினாலு நாள் செஷன் இருக்குது. அந்த பதினாலு நாளில் என்னென்ன விதமான அப்டேட் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மிக்க நன்றி.